Hallelujah, praise the Lord. உங்களை இந்த புதிய மாத வாக்குத்தத்த செய்தியோடு சந்திப்பதில் தேவனுக்கு மகிமையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதம் பெறப்போகிறீங்க இந்த பிப்ரவரி மாதம். அப்படி என்னங்க ஒரு வாக்குத்தத்தம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, நம்ம ஒன்றாம் தேதியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துல நம்ம பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஊழியத்துல இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொல்லி இல்லையா? தேவன் நம்ம மூலம் மகிமைப்படும்படி முடிவெடுத்துட்டாரு. அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆகவே அடுத்து இந்த வருஷத்துல எதுனாலும் இந்த வாக்குத்தத்தத்தை மறந்துடாதீங்க. ஆனா தொடர்ந்து அந்த வாக்குத்தத்தம் ரிலேட்டடாகவே நிறைய விஷயங்களை தேவன் பேச போறாரு. அப்படிதான் இந்த பிப்ரவரிலையும் பேசுறாரு. என்ன என்று பார்க்கலாம். ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுது. அது என்னங்க அப்படி சொல்லலாம். பாருங்க, இந்த உலகம் யார் யாரெல்லாம் பாக்கியவான்கள் சொல்லுது? காசு இருக்காங்க அவங்க பாக்கியவான்கள், ஐயோ அவங்க பேரும் புகழோட அவங்க பாக்கியம், ஐயோ கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, ஐயோ ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்களா அவங்க பாக்கியவான்கள், ஐயோ பையன் பிறந்துட்டாங்களா அவங்க பாக்கியவான்கள், ஐயோ அவ்வளோ பெரிய டாப் மோஸ்ட் கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சா, ஆஹ் இருக்கிறதுலே மார்க் அப்படி எடுத்துட்டாங்களா அப்படின்னு எவ்வளவோ விஷயங்களை இவங்க தாங்க பாக்கியவான்கள், இவங்க தான் பாக்கியவான்கள் சொல்லுது. அதனால இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், இந்த உலகத்தை படைத்தவர், அவர் சொல்றார் யார் பாக்கியவான்கள்னு. அதுதான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல மலை பிரசங்கத்துல வருது. அதுல குறிப்பா ஒரு இடத்த தான் பாருங்க இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு வாக்குத்தத்தமா கொடுக்க போறாரு. மத்தேயு ஐந்துல எடுத்துக்கோங்க, ஆறு, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஹல்லேலூயா. இந்த மாதம் நீங்கள் இப்படிப்பட்ட திருப்தியை காண போகிறீங்க. ஏனென்றால் நீங்கள் பாக்கியவான்களா இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா நீங்க நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களா இருக்கிறீங்க. இந்த உலகத்துல இப்படிப்பட்டவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகம் எதை பசி தாகங்கிறது எதை சொல்லுதுன்னா, எப்படி ஒரு சாப்பாடு நமக்கு வந்து தேவைப்படும் பொழுது நமக்கு அப்படி பசி எடுக்கும் போது ஒரு தாகத்துல பாருங்க தண்ணி தேவைப்படும் பொழுது நமக்கு அந்த தேர்ஸ்ட்ல எப்படியாவது அதை அடைஞ்சிடணும்னு நினைக்கிறோம். ஐயோ பசிக்குதே எதையாவது சாப்பிட்றணும்னு நினைக்கிறோம். ஐயோ தாகமா இருக்கே எதையாவது ஒண்ணு குடிக்க கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதுக்காக என்னன்னாலும் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம இந்த உலகத்துல இருக்கிறவங்களை போல இந்த பாசத்துக்காக, அதாவது எப்படிப்பட்ட பசி உலகத்துல இருக்கு அப்படின்னா பணத்தின் மேல பசி, ஆஹ் இச்சைகள் எது எது மேலையும் இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அழிந்து போகிற எத்தனையோ விஷயங்கள் மேல அவங்களுக்கு பசி இருக்கு. அதுதான் வேணும்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறாங்க. அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மளதான் பாருங்க நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளுடைய பசி தாகம்லாம் யார் மேல? தேவன் மேல, அவர் வார்த்தை மேல. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் நீதி உள்ளவர். இந்த உலகம் அநியாயத்துல அக்கிரமத்திலையும் போய் எதனாலும் அடையலாங்கிற அந்த காலத்துல நம்ம அவரையே நம்பி நமக்கானவைகளை அவர் தருவார், அவர் பார்த்து கொள்வார், ஏற்கனவே அவர் சிலுவையில செய்து முடித்திருக்கிறார், ஆகவே நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி அவருடைய வாக்குத்தத்தங்கள் மேலேயே கண்ணை வச்சுக்கிட்டு அதையே பற்றி கொண்டு அதற்காக எதிரான விஷயங்கள் எத்தனை வந்தாலும், அசிங்கங்கள், அவமானங்கள் வந்தாலும், வெட்கம் வந்தாலும், நிந்தைகள் வந்தாலும், எவ்வளவு குறைவுகள் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு அவரையே பற்றி கொண்டு சிலுவையை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கிறீங்களா? நீங்க திருப்தி அடைய போகிறீங்க. பாருங்க, இந்த திருப்தி உலகத்துல வேற யாருக்கும் கிடைக்க போறதே கிடையாது. ஏன்னா பணம் இருக்கிறவன் திருப்தி ஆக போறது கிடையவே கிடையாது. எந்த விதத்திலும் அவனுக்கு திருப்தி கிடையவே கிடையாது. எப்பேற்பட்டவனும் பாருங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கான் சமாதானம் இல்லாம. தேவன் மாத்திரமே இந்த திருப்தியை தர முடியும். அந்த திருப்தியை நமக்கு தரப்போகிறார். ஏனென்றால் நம்ம இந்த தேவனாகிய அவர் மேலே, அவருடைய வார்த்தையின் மேலே, எது நீதி, அவரே நீதி, அவர் வார்த்தையே நீதி, அவர் சொல்லுகிற விஷயத்தை ஃபாலோ பண்றதா நீதி. அப்படிதாங்க நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்படிதாங்க நான் போயிட்டு இருக்கேன், அவரை மாத்திரமே நம்பி போயிட்டு இருக்கேன், அவர் வார்த்தை தான் என் வாழ்வுன்னு சொல்லி போயிட்டு இருக்கேன்றீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். அந்த பாக்கியத்தை நீங்கள் இந்த மாதம் பாருங்க, நீங்களும் உணர்ந்து நீங்களே சொல்வீங்க, கர்த்தரை நம்புகிற நான் பாக்கியவான்ங்க. ஆல்சோ திருப்தி அடைந்து இந்த உலகத்துல எல்லாருக்கும் முன்பாக சாட்சியான வாழ்வு வாழ போறீங்க. பாருங்க, வேதத்துல தேவன் நீதிமான்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்களை அதிகமாக கொள் சொல்லிக்கிட்டே இருக்கார். நீதிமான்கள் பழைய போல செழித்து வளர்வார்கள், நீதிமான்கள் தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கியிருக்கும், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார், நீதிமான்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார், நீதிமான்கள் வந்து தேவனுடைய பார்வைக்கு அருமையா இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட வசனங்களை நீங்களே ஃப்ரீயா இருக்கும் போது நீங்க பைபிள் எடுத்து படிச்சு பாருங்க. நீதிமான்கள் வந்து தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள், துன்மார்க்கர்கள் அழிந்து போவாங்க, நீதிமான்களும் நிலைத்து நிற்பார்கள். அவர்கள் சந்ததி கூட பாருங்க ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த பூமியில பஞ்சகாலத்திலும் கூட அவங்க என்னன்னைக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருப்பாங்க என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம உலகத்துல இருக்கிறவங்கள சில ஆட்டிடியூடை பார்த்து, பேச்சை பார்த்து நம்ம சோர்ந்து போயிடுறோம். என்ன நீ பெரிய கடவுள் கடவுள் நீதி உத்தமம்னு சொல்லிக்கிட்டு நீ தான் உலகத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் இருந்தா உலகத்துல பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஏன் தேவ மனிதர்கள் எத்தனையோ பேர் தேவனுடைய நீதியை பிடித்து கொண்டு நான் அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டேன் என்று சொன்னவர்கள் முடிவில் வெட்கப்பட்டு போகாமல் தலை நிமிர்ந்து நடந்தார்கள். அவர்களை அசிங்கப்படுத்தினவங்க, கேலி பண்ணவங்க, கிண்டல் பண்ணவங்க, அவர்களை சீப்பா எடை போட்டவங்க தான் பாருங்க கடைசியில ஜீவனை இழந்து போனாங்க. ஆனால் தேவனை நம்பினவங்க எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விதத்திலே தேவன் நம் தலையை உயர்த்தி இந்த பிப்ரவரியிலே உங்களை திருப்தி அடைய செய்து உங்களை பாக்கியவான்கள் என்று சொல்லி அவர் மகிமைப்பட போகிறார். ஏனென்றால் அப்படி ஒரு மகிமையை அவர் இந்த வருஷம் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பேசியிருக்கார் இல்லையா? அதுல பாருங்க நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த நீதி சம்பந்தமா. அதுல ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். அதுல பதினொன்னு ஏழு பாருங்க. கர்த்தர் நீதியுள்ளவர், கர்த்தரே நீதியுள்ளவர். அவர் பேரே பாருங்க, யெகோவா சிட்கேனு, நீதியா இருக்கிற தேவன். அப்ப அவருடைய பிள்ளைகள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர் நமக்குள்ள வரும்போது நம்மளும் எப்படி மாறிடுறோம்? நீதிமானா மாறிடுறோம். அவரை போலவே நீதிக்குரிய விஷயங்கள் மேலதான் பிரியப்படுறோம். பாவத்துக்கு ஒத்து போறதில்லை, அநீதியில நம்ம இருக்கிறது கிடையாது. அப்ப அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தருக்குரிய ஆசீர்வாதம் வருமா இல்லையா? அங்கே போட்டிருக்கு, நீதியின் மேல் பிரியப்படுவார். அப்ப நீதியின் மேல் பிரியப்படுவார். அப்ப நீதியை நீங்க கூடியவர்களா இருக்கும் போது, இயேசுவே இன்னைக்கு நம்மளுடைய நீதியா இருக்கும் பொழுது உங்க மேல அவரோட பிரியம் இருக்குன்னா அப்போ உங்களுக்கு ஆசீர்வாதம் வருமா வராதா? அல்லேலூயா. அப்ப இங்க போட்டிருக்கு, அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது.
அப்படின்னா என்ன? அவருடைய முகம் அப்ரைட் பீப்புள்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. அவங்க நீதிமான்களை தான் குறிக்குது. அவருடைய ஃபேஸ் அவங்களையே தான் பார்த்துட்டு இருக்கு. அவங்களுடைய மொத்த ஃபோக்கஸ் அவங்க மேலதான் இருக்கு. அவங்களை உயர்த்தும்படி, அவங்களை ஆசீர்வதிக்கும்படி, அவர்களை எல்லா விதமான ஆபத்துக்கும் விலக்கி காக்கும்படி, அவர்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி, குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி, அவங்களுடைய தொழிலை ஆசீர்வதிக்கும்படி, படிப்பை ஆசீர்வதிக்கும்படி, அவர்கள் தேவைகளை சந்திக்கும்படி, அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும்படி, அவங்களை ஸ்பிரிச்சுவலா மட்டுமில்லை இந்த உலக பிரகாரமாகவும் பாருங்க எல்லா விதத்திலும். நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் பரலோகத்துல போய் தாங்க கிடைக்கும். இல்ல, இது பாருங்க இங்கிலீஷ்ல அழகா வருது. சிக்ஸ்த் ஒன் நான் படிக்கிறேன். Blessed are those who hunger and thirst for righteousness அப்படின்னு இருக்கு இல்லையா? Those who actively seek right standing with God, for they will be satisfied. அதுலேயும் குறிப்பா கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னா என்ன? இம்மையிலும் மறுமையிலும் எல்லா விதத்திலும் எனக்கு பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கை தேவன் கொடுத்துட்டாருன்னு சொல்லி நீங்க ஒவ்வொருவரும் உங்க முழு இருதயத்தோட தேவனை துதிக்கிற ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ப்ராமிஸை தேவன் தருகிறார். ஹல்லேலூயா. ஏதோ வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, ஏதோ இருந்துட்டுங்க அப்படின்னு இல்லாம திருப்தி ஆவார்கள். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். ஆகவே திருப்தியான சாட்டிஸ்பேக்ஷனான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். ஓ அப்பா, இந்த பிப்ரவரியிலே நாங்கள் திருப்தியாக்கி ஆண்டவரே பாக்கியவான்கள் என்று உங்களுடைய பார்வைக்கு முன்பாக நிலைநிறுத்தப்பட போகிறோம். எங்கள் மூலம் நீர் அப்படி மகிமைப்பட போறீங்க. நீர் தீர்மானித்ததை யாரால் மாற்ற முடியாது தகப்பனே. இன்னும் அதிகமாக உம்மை தேடட்டும். நீதியின் மேலே இன்னும் அதிகமாக ஆண்டவரே பசிதாகம் உள்ளவர்களாய் மாறட்டும். உம்முடைய வருகை வரைக்கும், உம்முடையத்துல போய் நித்தியத்திலே போய் சேரும் வரைக்கும் இந்த குணம் அவர்களோடு இருந்து அவர்கள் என்றென்றைக்கும் பாக்கியமான வாழ வாழட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். ஓ, இந்த பிப்ரவரி மாதம் பெரிய காரியங்களை காண உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.